அடே, லேடி ட்ரைனராக இருக்கிற ஜிம்மா தேடினது இதுக்கு தானடா? மாஸ்டரை கூப்பிட போகிறேன், மாஸ்டரை கூப்பிட போகிறேன்னு சொல்லி மாஸ்டரை ஒரே அடியாக கூட்டிகிட்டு ஓட்டியடா. அடா பாவி. மாப்பிள்ள, உனக்கு 100 ஆயிடுச்சுடா. இப்போ தாண்டா நினச்சேன், அதுக்குள்ளேயே வந்து கால் பண்ணிட்டியடா. அப்புறம் எப்படி போயிட்டுருக்கு மேரேஜ் லைஃப்லாம்? ஜிம் ட்ரைனர்லாம் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ஐயோ யோ யோ யோ, அதை ஏன்டா கேட்குற மச்சான், வாய்ப்பே இல்லைடா. சும்மா தாங்கு தாங்குன்னு தாங்குறாடா. என்னடா சொல்கிற? அவ்வளோ உன்னை நல்லாவா பார்த்துக்கிறா? ஐயோ, என்னத்த சொல்கிறது, ஒரு நிமிஷம் சும்மா விட மாட்றா மச்சான். வேணா நான் ஒரு வீடியோ அனுப்புகிறேன், பார்க்குறியா? அனுப்புடா, அனுப்பு.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொன்னான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.